தமிழனங்கின் கவிதைச் சோலைக்கு William wordsworth அவர்கள் எழுதிய டேஃபடில்ஸ் என்ற மலர்கள் பற்றிய ஒரு கவிதையை தமிழில் வழங்குகின்றேன். இந்த கவிதையை தமிழில் மொழிபெயர்த்தது நான். சமவெளியிலும் மலையிலும் உயரே மிதக்கும் மேகத்தைப் போல தனித்து தெரிந்தேன். சமவெளியிலும் மலையிலும் உயரே மிதக்கும் மேகத்தைப் போல தனித்து தெரிந்தேன். திடீரென ஒரு கூட்டத்தை கண்டேன். பொன்னிற டேஃபடில்ஸ் மலர் கூட்டம். திடீரென ஒரு கூட்டத்தை கண்டேன். பொன்னிற டேஃபடில்ஸ் மலர் கூட்டம். ஏரிக்கரையின் மரங்களுக்கு அருகில் காற்றில் படபடத்து நடனமாடின. ஏரிக்கரையின் மரங்களுக்கு அருகில் காற்றில் படபடத்து நடனமாடின. பால் வீதியில் தொடர்ச்சியாய் ஜொலிக்கும் நட்சத்திரங்கள் மின்னுவது போல, பால் வீதியில் தொடர்ச்சியாய் ஜொலிக்கும் நட்சத்திரங்கள் மின்னுவது போல முடிவே இல்லாத கோடாக நீண்டன. அதாவது கண்ணு கெட்டின வரைக்கும் டேஃபடில்ஸ் பூத்து இருக்குது. அது மேநாட்டில் ஒரு சீசனில் ஒரு பூ பூக்குது அல்லது ஒரு இலை பழுத்து விழுகுதுன்னா அது அந்த பகுதி முழுக்க அந்த ஒரே மரம் அல்லது ஒரே பூ தான் பூத்திருக்கும். நம்மளை மாதிரி வெரைட்டி அங்கே கிடையாது. அப்போ அந்த டேஃபடில்ஸ் அப்படி கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் மஞ்சளாக பூத்து இருக்கு. அவற்றின் அசைவுகள் அலைந்தாடின. அவற்றின் அசைவுகள் அலைந்தாடின. சந்தோஷ மின்னல் அலைகளை மிஞ்சின. சந்தோஷ மின்னல் அலைகளை மிஞ்சின. அந்த மகிழ்ச்சி துணைவருடன் ஒரு கவிஞனால் கொண்டாடாமல் இருக்க இயலாது. அந்த மகிழ்ச்சி துணைவருடன் ஒரு கவிஞனால் கொண்டாடாமல் இருக்க இயலாது. பார்த்தேன் பார்த்தேன் ரசித்தேன், ஒன்று மட்டும் நினைத்தேன், அவள் எனக்களித்த செல்வம்தான் என்ன. பார்த்தேன் பார்த்தேன் ரசித்தேன், ஒன்று மட்டும் நினைத்தேன், அவள் எனக்கு அளித்த செல்வம்தான் என்ன. வெற்றி சிந்தனையோடு அல்லது கனத்த மனத்தோடு என் படுக்கையில் நான் கிடக்கும்போது, வெற்றி சிந்தனையோடு அல்லது கனத்த மனத்தோடு என் படுக்கையில் நான் கிடக்கும்போது இவை என் மனக்கண்ணில் மின்னல் அடிக்கும். இந்த பூக்கள் இவை என் மனக்கண்ணில் மின்னல் அடிக்கும். அது தனிமையின் வரம். அது தனிமையின் வரம். பிறகு என் மனதில் இன்பம் நிலவும். பிறகு என் மனதில் இன்பம் நிலவும். டேஃபடில்ஸ் ஆடத் தொடங்கும். டேஃபடில்ஸ் ஆடத் தொடங்கும். வெற்றி சிந்தனையோடு அல்லது கனத்த மனத்தோடு என் படுக்கையில் நான் கிடக்கும்போது இவை என் மனக்கண்ணில் மின்னல் அடிக்கும். அது தனிமையின் வரம். பிறகு என் மனதில் இன்பம் நிரம்பும். டேஃபடில்ஸுடன் ஆடத் தொடங்கும். என் மனதில் இன்பம் நிரம்பும். டேஃபடில்ஸுடன் என் மனம் ஆடத் தொடங்கும்.
William wordsworth எழுதிய டேஃபடில்ஸ் என்ற கவிதையின் தமிழாக்கம். நன்றி, வணக்கம்.